காளானை குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாங்க. காளான்லேயே பல வகையான காளான்கள் இருக்குது. சில காளான்களில் விஷத்தன்மையும் கூட இருக்குன்னே சொல்லலாங்க. அப்படி காளான்களில் என்னென்ன பயன்கள் இருக்குது, அதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் நீங்கள் medical online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். காளான் அப்படின்னாலே எந்த ஒரு ரெஸ்டாரண்ட் போனாலும் அதை விதவிதமாக வேறு வேறு டேஸ்ட்டில் செஞ்சு தரனால குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டமாக இருக்குன்னே சொல்லலாங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காளானில் zinc, copper, vitamin C, vitamin D, vitamin B, K அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது, பொட்டாசியம் அண்ட் சோடியமும் நிறையவே இருக்குங்க. ஸோ காளானை நம்ம டெய்லி எடுத்துக்கலனாலும் பரவாயில்லைங்க, வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க சோடியம் ரொம்ப கம்மியான அளவுலையும் பொட்டாசியம் ரொம்ப அதிகமாகவும் இருக்கிறனால இது ஹார்ட்டை நல்லா பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தத்தில் இருக்க தேவையில்லாத கொழுப்பு எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹார்ட் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த காளான்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாவது காளான் சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ரத்தத்தை நல்லா க்ளீன் பண்ணிடுற வேலையை சூப்பராக பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்க லென்டிசைன், எரிட்டாட்டின் அப்படின்ற வேதிப்பொருட்கள் பிளட்டில் இருக்க நச்சு பொருள் எல்லாத்தையும் சீக்கிரமாக வெளியேற்றுறனால ரத்தம் ரொம்ப க்ளீனாகவே வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மள ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் அவங்களோட ஹார்ட் வந்து ரொம்ப சூப்பராகவும் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நூறு கிராம் காளானில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் மட்டும்தாங்க இருக்குது. இதில் அமினோ அமிலம் ப்ளஸ் ப்ரோட்டீன் இருக்கனால இதை வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்பவே நல்லது. அந்த குழந்தைங்களோட வளர்ச்சியும் சரி, போன் ஹெல்த்தும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுல ஒரு பெஸ்ட்டு ஃபுட்டு அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நான் வெயிட் கெயின் பண்ணணும்ப்பா, எல்லாரும் வெயிட் லாஸ் கேட்பாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படிப்பா என்ன சாப்பிட்டாலும் என்னோட வெயிட் ஏறவே மாட்டேங்குது, எனக்கு அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்களேன் அப்படின்னும் ஒரு கும்பல் இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க இந்த காளானை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வெயிட் கெயின் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கெட்ட கொழுப்பை மட்டும்தாங்க குறைக்கும். ஃபீவர் வந்து ரெக்கவர் ஆனவங்க கூட டூ டேஸ் ஒன்ஸ் இந்த சூப்பை எடுத்துக்கிட்டாங்க, mushroom சூப் அப்படி செஞ்சு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுமே ரொம்பவே குயிக்காக ரெக்கவரி ஆவாங்க. இதில் அந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஃபைபர் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது பிளட்டில் இருக்க கெட்ட கொழுப்பை எல்லாத்தையுமே குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகப்படுத்தும். ஸோ வெயிட் கெயின் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஃபுட்டுன்னே சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ரத்த சோகை உள்ளவங்க இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன வேலை பண்ணலன்னா கூட ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப தலைவலியால் அவதிப்படுவாங்க. அவங்க எல்லாமே இந்த காளானை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க இந்த ப்ராப்ளம்லேருந்து ரெக்கவர் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அஜீரண கோளாறு இருக்கிறவங்களும் காளான் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதையும் க்யூர் பண்ணுறதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ரத்த சோகை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயன் கம்மியாக அவங்க ஃபுட்டில் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரத்த சோகை வரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தாங்க. ஸோ காளானில் அதிகப்படியான அயன் இருக்குங்க. ஸோ நம்ம இதை ரெகுலராக எடுத்துக்கிறதுனால நம்ம ரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட் கூட இதை எடுத்துக்கலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இன்சுலின் உற்பத்தியை ரொம்பவே அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கார்போஹைட்ரேட் இல்லாதனால புரோட்டீன் அண்ட் ஃபைபர் மட்டுமே இருக்கனால நிறைய நிறைய லிக்விட் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கனால இது ஒரு பேலன்ஸான சுகர் லெவலில் மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம காளானை ரெகுலராக நம்மளோட ஃபுட் சார்ட்டில் ஆட் பண்ணிக்கணுங்க. ஸோ உங்களோட டயட்லையும் காளானை நீங்கள் ஆட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் medical online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.